கடைக்கு வந்துருங்க, ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்துருங்க. இப்போ யாரோ ஒருத்தர் வர சொல்லுங்க, பிள்ளைங்க கூட வர சொல்லுங்க. இன்னும் 70 டோக்கனுக்கு 40 தான் வந்திருக்கு. இன்னும் 4 பேர் வந்து பிற்பாளுகளே. அது எழுதுறது நாங்கள் எத்தனை பேர் சேர்த்துறோமோ அத்தனை பேப்பர். 100 ரூபா ஒரு தட்டு, சாப்பிட்ற தட்டு 100 ரூபா.
அந்த 74 பேர் இருக்கியா, அந்த 74 பேருக்கு உண்டான காசு வந்துடும்.
ஆமா, ஆ
புரியுதா? டோக்கன் வாங்கிட்டு அந்த பேரை டிக்கெட் அடிச்சு காசை கொடுத்துரு.
சரி. காலையில டோக்கன் கூட கொண்டு வாங்க, வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாமா? கடைக்கு வந்துருங்க, ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்துருங்க. இப்போ யாரோ ஒருத்தர் வர சொல்லுங்க, பிள்ளைங்க கூட வர சொல்லுங்க.
என்ன சைக்கிள் பாஸ் இருக்கிற மாதிரி இருக்குதுக்கா?
எனக்குன்னு அப்படிதான் ஆகி போச்சு.
சைக்கிள் பாஸா இருக்குது.
இன்னும் 70 டோக்கனுக்கு 40 தான் வந்திருக்கு. இன்னும் 4 பேர் வந்து பிற்பாளுகளே.
ஏக்கா, அக்கா, அக்கா, வெள்ளை கலர் டோக்கன் தானே? ஏக்கா, வெள்ளை கலர் பேப்பர் தான் தந்தாங்க.
வெள்ளை கலரு அது எழுதுறது நாங்கள் எத்தனை பேர் சேர்த்துறோமோ அத்தனை பேப்பர்.
பேப்பர் தான் தந்தாங்க. இது வந்து பச்சை கலர்
பேப்பர் தான் கொடுத்தாங்களா எங்க ஓனர்லாம்.
காமிங்க.
ஒரு 4 டோக்கன் எங்களுக்கும் கொடுங்க.
ஆ
எத்தனை டோக்கன் வச்சிருக்கீங்க கையில?
70 டோக்கனுக்கு 40 தான் வந்திருக்குது. இன்னும் வரணும்.
அக்கா 200 300?
நீங்களும் யாருன்னு தெரியல, போலீஸா என்னன்னு சொல்லிடுங்க.
போலீஸா? ஏங்க நீங்க வேற, எங்க
டோக்கன் கொடுத்தா நாங்கள் நாளைக்கு காசு வாங்க வந்துடுவோம்.
ஏன்னா இப்பெல்லாம் புதுசு கடைசியா நாங்கள் சொல்லி எங்களை தூக்கி போய் உள்ள வச்சிருவீங்க.
இல்லக்கா,
எவ்வளவோ கொடுத்துட்டு போறாங்க, அவ்வளோதான்.
அக்கா
ரம்சா 100 ரூபா ஒரு தட்டு, சாப்பிட்ற தட்டு 100 ரூபா.
பெண்களுக்கு கூலி 1500 ரூபா வரணும், ஆம்பளைக்கு 3000 ரூபா கூலி வரணும். அப்பதான் அந்த விலையேற்றக்கு அதுக்கு சமமா இருக்கு. விலைவாசிங்கிறது ஒரு கட்டுக்குள்ள இருக்கணுங்க. சிலிண்டர் யூஸ் பண்ணிருக்கீங்க, பெட்ரோல் யூஸ் பண்றீங்க, டீசல் யூஸ் பண்றீங்க, எப்படி விலையேறி இருக்கு? 2 ரூபா, 5 ரூபா, கேஸ்னா 10 ரூபா ஏறும். இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.